அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நாம் 40 வயதை கடந்தவர்கள் தினமும் செய்ய வேண்டிய ஒரு 2 முக்கியமான ஒரு யோக பயிற்சியை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக 40 வயது ஆகுது, 40 வயதை தாண்டுது அப்படின்னா ஸோ மனிதனுக்கு இயல்பாகவே சில பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கலாம். அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாகவே இருக்குது. காரணம் உடல் உழைப்பு அதெல்லாம் குறைவாக இருக்கிறதுனால. அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 40 வயதுக்கு மேலே செரிமான பிரச்சனை, அப்புறம் முட்டி வலி பிரச்சனை, குறிப்பாக முதுகு வலி, இந்த மாதிரியான நிறையா பிரச்சனைகள், அப்புறம் சர்க்கரை வியாதி, இதெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. பொதுவாக உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க ஏதாவது ஒரு பயிற்சியை செஞ்சுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்கும். சிலவங்களுக்கு எனக்கு உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரமே இல்லை, நான் 40 வயசு வரைக்கும் நல்லா வேலை பார்த்துருக்கேன், எனக்கு உடற்பயிற்சி செய்கிறதுக்கு வந்து எந்த ஒரு நேரமும் இல்லை, இனிமேலாவது ஏதாவது உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சி வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சிலவங்க என்ன நினைப்பாங்க, இல்லை எனக்கு 40 வயசை தாண்டிட்டு இப்போ வரைக்கும் எனக்கு ஓய்வே கிடையாது, இனிமேலும் எனக்கு ஓய்வே கிடையாது, நான் வேலை தான் பார்க்கணும், எனக்கு இந்த உடற்பயிற்சி yoga இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு நேரமே கிடைக்காது அப்படிங்கிறவங்க கூட இந்த பயிற்சியை நீங்கள் சுலபமாக செஞ்சிடலாம். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த பயிற்சியை செய்யலாம். நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் பெட்டில் கூட இந்த பயிற்சியை செஞ்சுட்டு உங்களுடைய அடுத்தடுத்த வேலைகளை வந்து நீங்கள் தொடரலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு எளிமையான ஒரு பயிற்சி, எல்லாரும் செய்யக்கூடிய பயிற்சி. 40 வயதை கடந்தவர்கள் மட்டும்தான் இந்த பயிற்சியை செய்யணுமா அப்படின்னு கிடையாது, எல்லாருமே செய்யணும். பட் 40 வயதுக்கு மேலே உள்ளவங்க இந்த பயிற்சியை வந்து தினமும் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடலுக்கு வந்து உண்மையிலே ஒரு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கு இப்போ என்ன பயிற்சி அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி வந்து முதுகெலும்புக்கு. ஸோ இந்த ஸ்பைனலில் வந்து நல்லா சரி பண்ணுறதுக்காகவும், இந்த ஸ்பைனலில் எதுவும் பிரச்சனை வராமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த முதுகு வலி, உடல் அசதி, உடல் சோர்வு இந்த மாதிரிலாம் இல்லாமல் பாதுகாக்கும். ஸோ அதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை, பிளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கான ஒரு பயிற்சியும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆசனம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்ஜாரி ஆசனா, இந்த கேட் போஸ், அதாவது பூனை மாதிரியான ஒரு ஆசனம். முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நல்லா 2 மூச்சு இழுத்து விடணும். வஜ்ராசனத்தில் உட்கார முடியாதவங்க இந்த மாதிரி காலை மடித்து இதில் உட்கார முடியாதவங்க நீங்கள் நார்மலாக சும்மா சப்பனக்கால் போட்டு கீழே உட்காந்துட்டு நல்லா 2 மூச்சு இழுத்து விடணும். மூச்சு இழுத்து விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி முன்னாடி கையை வைக்கணும். நீங்கள் வஜ்ராசனா போட்டு ஆரம்பிக்க முடியாதவங்க நீங்கள் நேரடியாக இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டுக்கோங்க. முட்டாங்கால் போட்டுட்டு ஒரு ஒரு முட்டிக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். பின்னாடி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய உங்களுடைய குதிங்கால் இந்த கால் பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் முன்னாடி உங்களுடைய ரெண்டு கையும் தோள்பட்டை அளவு இடைவெளியில் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் இந்த மாதிரி கீழே வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய இந்த கைக்கும் இந்த கால் முட்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோள்பட்டைக்கும் இந்த இடுப்புக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த அளவு வந்து இங்கே வைக்கணும். அதே மாதிரி அடுத்த கை. ஸோ இந்த இடைவெளி வந்து ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கை, ரெண்டு கால் முட்டி, பின்னாடி பாதம். ஸோ இதோட இடைவெளி வந்து சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய முதுகுக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் வேலை கொடுக்கணும். அப்போது முதுகை லேசாக அந்த மாதிரி உள்ளே வளைக்கணும். அப்படியே நிமிர்ந்து நல்லா கழுத்தை வளைச்சி மேலே பார்க்கணும். திரும்ப நல்லா குனிஞ்சு உள்ளே பார்க்கணும். முதுகெலும்பை நல்லா வெளியில் வளைக்கணும், இந்த கூன் மாதிரி வளைக்கணும். ஸோ அதே மாதிரி மேலே பார்க்கணும். பேக் ஆர்ச், அப்படியே look down hunch the back. So இதை நீங்கள் ரொம்ப நிறுத்த வேண்டாம், ஒரு ஃப்ளோவாக இந்த மாதிரி மெதுவாக பண்ணணும். ஆரம்பத்தில் சிலவங்களுக்கு இந்த வளைக்கிறது வந்து வராது. இந்த இடுப்பு அப்படி முன்னே தள்ளுவாங்க, இந்த கையை அப்படி மடக்குவாங்க. அதெல்லாம் நீங்கள் முதல்ல பழகும் போது அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள்லேயே இந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்துடும். ஸோ மேலே பார்க்கணும், முதுகை நல்லா வளைக்கணும், திரும்ப கீழே குனியணும், முதுகை நல்லா வெளியில் வளைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக ஒரு 10 தடவை 15 தடவை நீங்கள் பண்ணணும். சிலவங்களுக்கு இந்த கையை கீழே ஊனி ரொம்ப நேரம் பண்ண முடியாது, கை வலிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 10 தடவை பண்ணிவிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு 20 தடவை 30 தடவை நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த பயிற்சியை மெதுவாக செய்யணும். சரி, இந்த பயிற்சியை வந்து மூச்சோட எப்படி செய்கிறது அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும், மேலே பார்க்கும்போது மூச்சை நல்லா இழுக்கணும். கீழே குனியும் போது மூச்சை விட்டுட்டே இந்த மாதிரி வளைக்கணும். மூச்சு இழுக்கணும், மூச்சை விட்டுட்டே inhale, exhale, inhale, exhale. Okay. So இந்த காலெல்லாம் எனக்கு பாதத்தை வந்து ஃபுல்லாக போட முடியல, இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வர மாட்டேங்குன்னா நீங்கள் கால் விரலை வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம்.
இதை வந்து நீங்கள் டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பண்ணணும். காலையில் நான் காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு தான் பண்ணணுமா, பாத்ரூம் போயிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணணுமா அப்படின்னா இந்த பயிற்சிகளுக்கு நீங்கள் அதை பெருசாக இது பண்ண வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறீங்க, நீங்கள் தூங்கி எந்திரிச்சதும் இந்த பயிற்சியை செஞ்சுட்டே உங்களுடைய காலை கடன்களை நீங்கள் முடிக்கலாம். ஓகே, ஸோ செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு முடியும் அப்படின்னா இந்த வஜ்ராசனத்தில் உட்காந்து அப்படியே என்ன பண்ணுங்கள், முன்னாடி ஒரு ஃபார்வர்ட் பெண்ட். Okay, relax. இந்த பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஓகே, ஸோ அடுத்த பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா பவன முத்தாசனா. ஸோ இந்த ஆசனம் இந்த மாதிரி படுத்துக்கணும். படுத்துட்டு அதே மாதிரி நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ மூச்சை இழுத்து விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் மடக்கணும். இந்த கால் முட்டி வலி இருக்கிறவங்க, கழுத்து வலி இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டாம். நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து பண்ணுங்கள், இல்லை சாயங்காலம் செய்யுங்க, இல்லை எனக்கு நார்மலாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பயிற்சியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி உங்கள் கால் முட்டியை மடக்கி வச்சு கையை கோர்த்து இந்த மாதிரி காலை லாக் பண்ணி மெதுவாக தலையை தூக்கி என்ன பண்ணுங்கள், உங்கள் கால் முட்டியை நெத்தியை தொட முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை தொட முடியாது, எனக்கு வயிறுலாம் இருக்குது, தொப்பெல்லாம் தட்டுதுன்னா நீங்கள் இந்த மாதிரி முயற்சி மட்டும் பண்ணுங்கள். அது நாள் ஆக ஆக கொஞ்சம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து உங்களுக்கு மோஷன் பிரச்சனை இந்த மாதிரி இருந்தால் இது சரியாயிரும். நீங்கள் இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து டாய்லெட்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாகவே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அடுத்த பக்கம் காலை மடக்கணும். மடக்கிட்டு நெத்தியை வச்சு முட்டியை தொட்டு பார்க்கணும். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். ஆரம்பத்தில் ஒரு 5 வினாடி 10 வினாடி நீங்கள் செஞ்சால் போதும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இது நீங்கள் ஒரு 2 தடவை 3 தடவை ஒரு ஒரு காலுக்கு மட்டும் செய்யுங்க. செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் 2 காலையும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. 2 காலையும் மடக்கி வச்சு அதே மாதிரி கையை கோர்த்து இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. எனக்கு கையெல்லாம் அப்படி கோர்த்து வந்து இந்த மாதிரி பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி காலை பிடிச்சிட்டு நீங்கள் செஞ்சாலே போதும். ஓகே, அதே மாதிரி நல்லா தலையை தூக்கி நெத்தியை வச்சு முட்டியை தொட முடியுமான்னு பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ இந்த பவன முத்தாசனத்தை நம்ம படுத்துட்டு செஞ்சோம் இல்லையா, அதே இதை நீங்கள் இந்த பவன முத்தாசனத்தை என்ன செய்யணும், இப்படி ஆடணும். அதாவது நம்ம தஞ்சாவூர் பொம்மை வந்து ஆட்டி விட்டோம்னா எப்படி ஆடுமோ அந்த மூமெண்ட்டில் வந்து நீங்கள் இந்த பயிற்சியை செய்யணும். இது நீங்கள் கட்டாயமாக செய்யணும். நீங்கள் படுத்துட்டு உங்களுக்கு செய்ய முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, அதையும் செய்யுங்க. இப்போது நம்ம செய்யக்கூடிய பயிற்சியும் செய்யுங்க, ரெண்டையுமே செய்யுங்க. இல்லை எனக்கு படுத்துட்டு ஒரு ஒரு காலாவோ அந்த மாதிரி பண்ண முடியாதவங்க இதை கொஞ்சம் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு அதே மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி கால் முட்டியை லாக் பண்ணும். லாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய தலை வந்து தரையில் இடிச்சிடாமல் பார்க்கணும். நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற வேகத்தில் தலை போய் இடிச்சிடக்கூடாது. மெதுவாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பின்னாடி சாயணும், திரும்ப முன்னாடி வரணும். ரொம்ப வேகமாக பண்ணாதீங்க. ஆரம்பத்தில் நீங்கள் ஸ்லோவாக பண்ணுங்கள். அப்புறம் போக போக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் கிடைக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இந்த பயிற்சி முடித்ததுக்கப்புறம் காலை நீட்டி வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ சிலவங்களுக்கு இந்த மாதிரி லாக் பண்ணி பிடிக்க முடியாது, இந்த மாதிரி பிடிச்சிட்டு பண்ண முடியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கையை வந்து இந்த மாதிரி முன்னாடி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி முன்னாடி பிடிச்சி இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கையை சும்மா தொடைக்கு அடியில் அந்த மாதிரி பிடிச்சிட்டு கூட நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி லாக் பண்ணி செய்யுங்க. ஆரம்பத்தில் சிலவங்களுக்கு மொத்தமாகவே இது செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் ஒருத்தரோட உதவியோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் தினமும் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நல்லாவே வந்துடும். ரொம்ப நல்ல ஆசனம் இது. உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தாலும் வந்து சரியாகும், உடம்புல வந்து ரத்தோட்டத்தை வந்து அதிகரிக்கும், ஹார்ட்டுக்கு நல்லது. இந்த பயிற்சி பண்ணும்போது நீங்கள் மூச்சு வந்து நார்மலாக வச்சுருக்கணும். நீங்கள் மூச்சை இழுக்கவோ விடவோ அந்த மாதிரி இல்லாமல் நார்மல் ப்ரீத்லேயே இருந்தாலே போதும். ஸோ இப்போ நம்ம இந்த ரெண்டு பயிற்சி பார்த்தோம், இந்த மார்ஜாரி ஆசனா, இந்த பவன முத்தாசனா. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஆசனம், எளிமையாக செய்யக்கூடிய ஆசனம். நீங்கள் இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். நல்லா செஞ்சீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும். நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள். தினமும் செஞ்சு பாருங்கள். சாயங்காலமும் செய்யலாம், நீங்கள் மாலையிலையும் செய்யலாம். ஆனால் சாப்பிட்டு ஒரு 4 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் மாலையில் செய்யுங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே இந்த பயிற்சியில் வந்து செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.